நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? ஏன் நீங்கள் கடனோட வியாதியோட கஷ்டப்படுறீங்கன்னா அடித்து சொல்கிறேன், தேவன் செய்த நன்மையை மறந்துடுறது ஒன்று. அதுக்கு நன்றி சொல்கிறது கிடையாது, அதை குறித்து சாட்சி சொல்கிறது கிடையாது, தேவனை மகிமைப்படுத்துறது கிடையாது. உங்களுக்கு சம்பவம் தெரியும். 10 குஷ்டரோகிகள் வந்தாங்க ஏசப்பா கிட்ட. ஏசப்பா சரி போய் ஆசாரியன்ட்ட காட்டுங்க, நீங்கள் சுகமாயிருவீங்க அப்படின்னாரு. போகிற வழியிலே சுகமாயிட்டாங்க. 9 பேரும் அந்தால ஓடியே போயிட்டான். அவருடைய வார்த்தைக்கு தான் கீழ்ப்படிஞ்சான். நேராக போய் ஆசாரியன்ட்ட காட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். ஆனால் ஒரே ஒருத்தன் மட்டும் போகிற வழியிலே திரும்பி சுகமான உடனே, ஆஹா, அவர் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னார்? வார்த்தை என்னன்னா ஆசாரியன்ட்ட போங்கன்னு தான். ஆனால் அதையும் தாண்டி அவன் ஒரு காரியம் செய்கிறான் சுயமா. அது என்னன்னா நன்றி அறிதல். சொல்லுங்க, நன்றி அறிதல். உடனே போய் அவருடைய காலில் விழுந்து, என்னை சுகப்படுத்துனீங்களே, எத்தனை வருஷ அவஸ்தை, இதுலேருந்து என்னை விடுவிச்சிங்களே, தேவனுக்கு நன்றி உண்டாகட்டும். தேவனை மகிமைப்படுத்தினான். இயேசு காலில் விழுந்தான், தேவனை மகிமைப்படுத்தினான். ஏசப்பா சொன்னார், தேவனை மகிமைப்படுத்துவதற்கு சுகமானவர்கள் 10 பேர் அல்லவா, தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இந்த அந்நியன் ஒருத்தன் தான் கிடைச்சானா அப்படிம்பார். எத்தனை பேர் புரியுது? மகனே எந்திரி, நீ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அத்தனை பேரும் ஒரு வியாதியிலிருந்து விடுதலை ஆனாங்க, இவன் அத்தனை வியாதியிலிருந்து விடுதலை ஆயிட்டான். அதான் ரட்சிப்பு. சரிங்களா? ரைட். அப்போ ஏன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரத்தில் வசனம் சொல்லுது, 21 23 படித்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், அவருக்கு பேர் இயேசு என்று பெயரிடணுமா? ஏன்னா அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். பாவம் மன்னிக்கப்பட்டா, பாவம் நீக்கப்பட்டா வியாதி போயிரும். ஏன்னா பாவத்தின் சம்பளம் தான் வியாதி, வியாதிக்கு அடுத்து மரணம். எத்தனை பேர் புரியுது? அப்போ இவன் ரட்சிக்கப்பட்டான், எல்லா வியாதியும் காலி. இவன் சூப்பராக கும்முன்னு நல்ல வாழ்க்கை வாழ்வான். எத்தனை பேர் புரியுது? இந்த சாட்சி சொல்கிறோம் இல்லையா, அது பெரிய நற்செய்தி. தேவன் உங்களுக்கு செய்த நன்மையை சொல்றது தான் நற்செய்தி. எத்தனை பேர் புரியுது? அதுதான் பெரிய சுவிசேஷமே. கர்த்தர் என்னை எப்படி வாழ வச்சிருக்கிறார் அப்படின்ட்டு. உங்க வாழ்க்கையில ஏசப்பா ஒவ்வொரு நாளும் செய்கிற நன்மையை, ஆமாம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்திருப்பீங்க, சாப்பாடு தந்திருப்பார். அதெல்லாம் சொல்றதே கிடையாது. சொல்லணும் உண்மையிலே அது தேவனுடைய நாம மகிமை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறனுடைய ஆழம் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா சாதாரண போயிடும், சொல்லிட்டாலும் அப்படின்ட்டு போயிடும். பாருங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறக்காமல் கர்த்தருடைய துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். விவரமாக சொல்லிக் கொடுக்கணுமா பிள்ளைகிட்ட? அவர் எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறார், என்னைக்காவது அந்த பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துருப்போமா? சின்ன வயசுலேயே சொல்லலை. பெரிய பையனா அவன் கேட்க மனசே இருக்காது. போட்டு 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 மக்களே, கர்த்தர் கர்த்தர் இருக்கட்டும், கர்த்தருக்கும் உனக்கும் வேலை இல்லை, அப்படியே போவான் பாருங்க. கெடுத்ததே நீங்கள் தான். ஆமாம், ஏன்னா நமக்கு இதை யாரும் சொல்லித்தரல இல்லையா? இப்போ ஒன்று மனம் திரும்பிடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பைபிளில் தேவனுடைய இரக்க குணத்தில் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் எப்போ நீங்கள் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டீங்களோ சூப்பர் ஆயிருவீங்க. எப்படி ஆசீர்வதிப்பார்னா, துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக ரெட்டத்தனையாக ஆசீர்வதிப்பாராம். நம்ப முடிஞ்சா நம்புங்க, வசனம் இருக்கு. எப்படின்னா, நம்ம அறியாமல் தெரியாமல் அறிஞ்சு தெரிஞ்சும் தேவனுக்கும் நமக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாதனால நம்ம நிறைய தப்பு செய்வோம் இல்லையா? அதை ஆமாம் பைபிள் சொல்லுது இல்லையா, மனம் திரும்பி தன் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான். ஆமாம், என்னில் பாவம் இல்லை என்கிறவன் வாழ்வடைய மாட்டான். எத்தனை பேர் புரியுது? அப்படித்தான் ஒரு தப்பு பண்ணியிருக்கிறோம், நிறைய பிரச்சனைகள் நம்மகிட்ட இருக்கு. அதை மனம் திரும்பி, ஆமாம் ஆண்டவரே, இன்னையிலேருந்து நான் முடிவு இருக்கிறேன், இன்றைய ரட்சணை நாள், இதிலிருந்து நீர் என்னை விடுவிப்பீர் ஆண்டவரே, இந்த சத்தியத்தை எனக்கு வெளிப்படுத்துறதுக்காக நன்றி. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்களா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம், உணர்ந்துட்டாலே போதும். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஷே நெவர் அப்படின்னு ஃபீல் பண்ணாலே போதும், அவர் சந்தோஷம் அடைஞ்சிருவார். அப்போவே உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து மாற்றி விட்டுருவார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? இப்போ பாருங்க, அவர் பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். கட்டளை, உங்க பிள்ளைகளுக்கு, நீங்க பேர பிள்ளைகளுக்கு தேவன் செய்த நன்மையை குறித்து சொல்ல வேண்டியது கட்டளை. சரிங்களா? ஆமென். இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை செலுத்தும் படிக்கும், கையை தட்டி சொல்லும் படிக்கும். ஆமேன். நீங்க உங்க பிள்ளைகிட்ட கரெக்டாக சொல்லி வளர்ப்பீங்கன்னா உங்க பிள்ளைங்க அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்ப்பாங்க. அவங்க பிள்ளை உங்க பேர பிள்ளைலாம் உங்களை மதிக்கும். எத்தனை பேர் புரியுது? விசுவாசிக்கிறீங்களா? இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும் படிக்கும் தேவன் மேல், சார் சார் சார், கையை தட்டி கையை தட்டி, தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனை கைக்கொள்ளும் படிக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவன் செய்த நன்மையை சொல்லி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் அதை புரிஞ்சு உணர்ந்து நடந்துட்டீங்கன்னா, நன்றி உள்ள இருதயத்தோடு இருந்தீங்கன்னா, தேவனுடைய கற்பனையின்படி வாழ்வோம், அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும், நல்ல கவனிச்சுக்கோங்க, 8ஆம் வசனம், தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததியாராகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாத படிக்கும் இவைகளை கட்டளையிட்டார். கையை தட்டி கையை தட்டி. ஏன் கட்டளையிட்டாரா? இதுக்கு உங்க பிதாக்கள் இருக்காங்க இல்லையா, எப்படி இருந்தாங்களாம்? இருதயத்தை செவ்வைப்படுத்தலை. சொல்லுங்க, தேவன் செய்த நன்மைக்கு நன்றி சொல்லலைன்னா, நன்றி உள்ள இருதயம் இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போமான்னா, இருதயத்தை செவ்வைப்படுத்தாமல் இருப்போம். நம்ம இருதயம் சூப்பராக இருக்காது, ஏகப்பட்ட குப்பை இருக்கும். அடுத்து தேவனை உறுதியாய் பற்றி கொள்ள மாட்டோம். சரியா? இப்படி முரட்டாட்டம் உள்ளவர்களாக இருப்போம், கலகம் உள்ளவர்களாக இருப்போம். இப்படிப்பட்டவர்களாகத்தான் நம்ம இருப்போம். சரியா? அப்படிதான் பிதாக்கள் இருந்தாங்களாம். நீ அப்படி இருக்காம இருக்கிறதுக்காக இவைகளை கட்டளை இட்டார். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன். இப்ப புரியுதா நம்ம மனசு ஏன் இப்படி இருக்குன்னு? ரைட். அடுத்து ஆயுதம் அணிந்த வில்வீரனான எப்ராஹிம் புத்திரர் யுத்த நாளிலே முதுகை காட்டினார்கள். ரொம்ப முக்கியம். என்னவா யுத்த நாள்னா என்னது? எதிரி நம்மளை சண்டைக்கு வர்ற நாள். முதுகு காட்டி ஓடிட்டாங்க. ஏன் அப்படின்னா அடுத்து சொல்றாரு பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஆயுதம் வச்சிருக்கிறான், வில் வீரன் தான், வித்தக்காரன் தான். ஆனா எதிரி வரும் பொழுது அவனால் ஈடு கொடுக்க முடியல, முதுகு காட்டி ஓடிட்டான். ஏன் அப்படின்னா அடுத்த வசனத்தில் கர்த்தர் சொல்றாரு பாருங்க, 10வது வசனம். ஆமீன். சங்கீதம் 78:10. 10 10ங்கிறீங்களே, எந்த 10ன்னு யாரும் கேட்டுறக்கூடாது இல்லையா? அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கையை கைக்கொள்ளாமலும் அவருடைய கட்டளையின்படி நடக்க சம்மதியாமலும் அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். கையை தட்டி. இன்னைக்கு நிறைய மறந்துட்டோம். அதனால தான் அடுத்தடுத்து சோத்துக்காகவும் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஜெபம் பயங்கர ஜெபமாக இருக்குது. நேற்று செஞ்ச அற்புதம் எங்கே போச்சு? எனக்கும் சேர்த்து தான். ஆமாம், நான் ரொம்ப யோக்கியம்லாம் சொல்லலை. நான் இதை படித்த உடனே என் கண்ணு திறந்துட்டு, ஆண்டவரே ச்சே, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம். எத்தனை பேர் புரியுது? தேவன் செஞ்சதுக்கு நன்றி சொல்லணும், தேவன் வச்சிருக்கிற சபையில் சாட்சி சொல்லணும். ஆமாம், அதுதான் பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, சொல்லுங்க. ஆமாம், அவருடைய செய்கைகளையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். நீங்கள் மறந்துட்டீங்க இல்லையா? எத்தனை பேர் மறந்தீங்க? எல்லாரும் மறந்தோம். அடித்து சொல்கிறேன், யோக்கியம் ஒருத்தரும் கிடையாது, என்னையும் சேர்த்து. எல்லாரும் தேவன் செய்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் மறந்தோம். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். இல்லை பிரதர், நான் செட்டில்டாக இருக்கேன்னா ஓகே, சந்தோஷம், நீங்கள் உங்களை ஆண்டவர் நடத்தியிருக்கிறார். யாரெல்லாம் கடனோடு இருக்கிறீங்க? கடன், அடுத்து சொல்கிறேன், வியாதி, வறுமை, ஏழ்மை, குடும்ப பிரச்சனை, பாவ காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறது, யாரெல்லாம் இருக்கிறீங்க? இப்போ பாருங்க, கர்த்தர் சொல்கிறாரு, சொல்லுங்க, அவர் செஞ்ச செயல்களையும் அவர் நமக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்துட்டோம் சார், மறந்துட்டோம், உண்மையிலேயே மறந்துட்டோம். இல்லைன்னா நம்ம ஃபீல் பண்ணுவோமா? பாருங்க, அவர்களுடைய பிதாக்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்துக்கு சோவான் வெளியிலே அவர் அதிசயமானவைகளை செய்தார். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா? இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்னாடி செங்கடலே பிளந்தார். எவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சார். ஆனாலும் அவங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், அவரை விசுவாசிக்கலேன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் இங்கே மட்டும் என்ன வாழுதுன்னு கர்த்தர் சொல்லி தந்தார். நீ மட்டும் ஆமாம் ஆண்டவரை செங்கடல் எங்கே பிளந்தீங்க அப்படின்னா, பிளந்துட்டாலும் புரியுதா? நான் உனக்கு செஞ்ச எவ்வளோ அற்புதம் செங்கடலை விட பெருசு, உன்னை ரட்சித்ததே செங்கடலை விட பெருசு. விசுவாசிக்கிறீங்களா? ஆமாம். எங்க செங்கடலை பிரிச்சார்ல, அது அவருக்கு ஈஸியா, ஏன்னா அது இயற்கை. அவர் சொன்னா ஒன்று கேட்கும். கையை தட்டி எத்தனை பேர் புரிஞ்சுது? ஆனால் உங்களையும் என்னை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்தார் பாருங்க. ஐயோ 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 பெரும்பாடுபட்டார். ஆமாம், உண்மையா பையா, நான் சும்மா கூட பேச மாட்டேன். சிலுவையில் அவர் பாடுபட்டார், அதனால தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. சிலுவையில் தம்முடைய குமாரனை கொடுத்தார், இல்லைன்னா நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கவே மாட்டீங்க. உண்மையை தான் சொல்கிறேன்.